heartbeatseason3 கூடிய சீக்கிரம் வரப்போகுது மக்களே, யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. heartbeat இணைய தொடரின் மூன்றாவது சீசன் எப்போது? மக்கள் மத்தியில் பெரிதும் வரவேற்பை பெற்ற heartbeat இணைய தொடரின் மூன்றாவது சீசனின் அறிவிப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. heartbeat இணைய தொடரின் முதல் பாகத்துக்கு கிடைத்த வரவேற்பையடுத்து இரண்டாம் பாகம் எடுக்கப்பட்டது. நடிகர் கார்த்திக் குமார் வருகை, தொடரின் பல திருப்புமுனைகள் போன்றவைகளால் இரண்டாம் பாகமும் வெற்றியடைந்தது. ஊரை கொண்டாடுற இந்த சீரிஸ் இயக்குனர் யாருன்னு தெரியுமா மக்களே? இயக்கம், நடிப்புன்னு பட்டையை கிளப்பிய இயக்குனர் சுந்தரராஜன் அவர்களின் மகன் தீபக் சுந்தரராஜன் தான். இன்னொரு கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? விஜய் சேதுபதி நடிச்ச அன்பெல் சேதுபதி படத்தின் இயக்குனர் இவர்தான். படம் பெருசா கை கொடுக்கலைன்னாலும் சீரிஸ்ல மனுஷன் பெரிய இடத்தை புடிச்சுட்டாப்ல. தீபக் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் டெலி ஃபேக்டரி நிறுவனம் தயாரித்து வரும் heartbeat இணையத் தொடரின் மூன்றாவது சீசன் அடுத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் ஒளிபரப்பாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் heartbeat மூன்று இணையத் தொடரின் அறிவிப்பு வீடியோ வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த தொடரில் முந்தைய சீசன்களில் நடித்த நடிகை அனுமோல், கார்த்திக் குமார், தீபா பாலு, யோகலட்சுமி, தாபா, சாருகேஷ், ராம், சபரிஷ், சர்வா உள்ளிட்டோர் மூன்றாம் பாகத்திலும் நடிக்கிறார்கள். தீபா பாலு கோமா நிலைக்கு சென்றதுடன் heartbeat இரண்டாவது சீசன் நிறைவடைந்தது. இதற்கு பிறகான கதை எப்படி இருக்கும் என்று ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். heartbeat மூன்று இணையத் தொடரின் முன்னோட்ட காட்சி வெளியீட்டு தேதி குறித்த விவரங்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இரண்டு பாகங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ள நிலையில் மூன்றாம் பாகத்திற்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எகிரி உள்ளது. ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று வெற்றிகரமாக ஓட்டிக் கொண்டிருக்கும் heartbeat வெப் சீரிஸில் உங்களுக்கு பிடித்த நடிகர் யார்?